GoodBadUgly திரைப்படத்தை அஜித் ரசிகர்கள் குடும்பம் குடும்பமாக கொண்டாடி வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த படம் வெளியான முதல் ஐந்து நாட்களில் தமிழ்நாட்டில் மட்டும் நூத்தி ஒரு கோடி ரூபாய் வசூலித்தது. மேலும் முதல் வார இறுதிக்குள் உலக அளவில் இருநூறு கோடியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழ் புத்தாண்டு விடுமுறை என்பதால் படத்தை காண திரையரங்குகளில் கூட்டம் அலமோதியது. பலர் தங்கள் இருக்கைகளை முன்கூட்டியே பதிவு செய்து படம் பார்த்து சென்றனர். இந்த படத்தை கொண்டாடிய ரசிகர்கள் உற்சாக மிகுதியால் இருக்கைகள் மீது ஏறி நின்று அலப்பறை செய்ததால் சில திரையரங்குகளில் இருக்கைகள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சென்னை வேளச்சேரி பி ஆர் திரையரங்கில் தனியார் நிறுவன ஊழியர் ஒருவர் தனது குடும்ப உறுப்பினர்களுடன் GoodBadUgly படம் பார்க்க வந்துள்ளனர். இவர் முன்பதிவு செய்த இருக்கைகள் உட்கார முடியாத அளவில் சேதமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்து ஊழியர்களிடம் கேட்டபோது முறையான பதிலளிக்காமல் காத்திருக்க வைத்துள்ளனர். இதனால் அங்கு வாக்குவாதம் நடைபெற்றது. தங்களுக்கு மாற்று இருக்கைகள் ஏற்பாடு செய்து தருமாறு அந்த குடும்பத்தினர் கேட்ட நிலையில் இப்போதைக்கு முடியாது என்று கூறியுள்ளனர். மேலும் தாங்கள் சொல்லும் வேறு தினத்தில் படத்தை வந்து பார்க்குமாறு ஊழியர்கள் கூறியதால் குடும்பத்தினர் ஆத்திரமடைந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து ஊழியர்களை தங்களது செல்போனில் படம் பிடித்த போது அதை பறிக்க முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் அந்த இருக்கைக்கு உரிய பணத்தை திருப்பி கொடுத்து விடுவதாக ஊழியர்கள் கூறிய நிலையில் தங்கள் குழந்தைகளை ஏமாற்ற விரும்பாத பெற்றோர்கள் அவர்கள் நாலு பேரை மட்டும் படம் பார்க்க உள்ளே அனுப்பிவிட்டு மற்றவர்கள் வெளியே காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டது. இதனால் அங்கு சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.